வணக்கம், எனது பெயர் சரண்யா. அமெரிக்காவில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற பல்கலைக்கழகமான Anglia Ruskin பல்கலைக்கழகத்தில் உள்ள கண் ஆராய்ச்சி மைய பிரிவில் ஆராய்ச்சியாளராக பணிபுரிந்து வருகிறேன். எங்களுடைய நோக்கமானது கண் சுகாதார விழிப்புணர்வை மேம்படுத்துவதும் பார்வை குறைபாட்டின் அபாயத்தை குறைப்பதும் ஆகும். நீரிழிவு நோயானது கண் உட்பட உடலில் பல்வேறு பாகங்களை பாதிக்கின்றது. இந்த காணொளி பதிவின் மூலம் நீரிழிவு நோய் என்றால் என்ன, இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் ஆகியவற்றை கட்டுப்படுத்துவது அவசியம் ஏன், நீரிழிவு நோய்க்கான ஆபத்து காரணிகள் என்ன, நீரிழிவு நோயினை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, நீரிழிவு கண் பரிசோதனையின் முக்கியத்துவம் மற்றும் நீரிழிவு நோயினை எவ்வாறு தடுப்பது போன்ற கலந்துரையாடலை ஊக்குவிக்கின்றோம். எனவே இந்த காணொளி பதிவின் இறுதியில் ஏதேனும் கேள்விகள் இருப்பின் எங்களுக்கு தெரியப்படுத்தவும். நன்றி.
நீங்க கொஞ்சம் அப்செட்டா இருக்கீங்க. என்ன விஷயம்?
நான் கடந்த மாதம் எனது மருத்துவரை பார்க்கச் சென்றேன். அவர் சில இரத்த பரிசோதனைகளை செய்து எனக்கு நீரிழிவு நோய் இருப்பதாக கூறினார்.
Diabetes என்றால் என்ன தெரியுமா?
அது ஏதோ ஒரு இரத்த நோயாக இருக்க வேண்டும். ஆனால் நான் முழுமையாக உறுதியாக இல்லை.
நீரிழிவு என்பது இரத்தத்தில் குளுக்கோஸ் அல்லது சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும்போது ஏற்படும் ஒரு தீவிர நோயாகும். குளுக்கோஸ் நம் உடலுக்கு ஆற்றலின் முக்கிய ஆதாரமாகும், மேலும் இது நாம் உண்ணும் உணவில் இருந்து வருகிறது. இந்த குளுக்கோஸை ஆற்றலாக மாற்ற வேண்டும். நம் உடலில் உள்ள கணையத்தால் தயாரிக்கப்படும் இன்சுலின் என்ற ஹார்மோன் குளுக்கோஸை உடலின் உயிரணுக்களுக்குள் நுழைய அனுமதிக்கிறது. அங்கு அது ஆற்றலாக மாற்றப்படுகிறது. இதன் மூலம் இரத்தத்தில் தேவையான ஆரோக்கியமான குளுக்கோஸ் அளவை பராமரிக்கிறது. இரத்தத்தில் அதிக அல்லது குறைந்த அளவு குளுக்கோஸ் இருப்பது உடலுக்கு நல்லதல்ல. ஆனால் சில நேரங்களில் நம் உடல் போதுமான இன்சுலின் தயாரிக்காது அல்லது இன்சுலினை நன்றாக பயன்படுத்தாது. இதன் பொருள் இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு உயர்கிறது மற்றும் இது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும்.
அது சுவாரஸ்யமானது. ஆனால் நம் இரத்தத்தில் அதிக குளுக்கோஸ் இருந்தால் நம் உடலுக்கு எல்லா நேரத்திலும் குளுக்கோஸ் தேவைப்படுவதால் அது நல்லதல்லவா?
இல்லை. காலப்போக்கில் இரத்தத்தில் அதிக குளுக்கோஸ் அளவு இதய நோய், பக்கவாதம், சிறுநீரக நோய், கண் பிரச்சினைகள், நரம்பு பாதிப்பு மற்றும் கால் பிரச்சினைகள் போன்ற பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். அதனால்தான் உங்கள் இரத்த குளுக்கோஸ் அளவை கட்டுக்குள் வைத்திருப்பது முக்கியம்.
எனது இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவுகளும் சரியாக கட்டுப்படுத்தப்படுவதை உறுதிப்படுத்த எனது மருத்துவர் எனக்கு அறிவுறுத்தினார். இரத்த அழுத்தத்துக்கும் கொலஸ்ட்ராலுக்கும் சர்க்கரை நோய்க்கும் என்ன சம்பந்தம்? நிச்சயமாக அவை வேறுபட்டவை.
உங்கள் மருத்துவர் சொல்வது சரிதான். உங்களுக்கு நீரிழிவு நோய் இருந்தால் உங்கள் இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியம். நீரிழிவு உங்கள் உடலில் உள்ள சிறிய இரத்த நாளங்களை சேதப்படுத்தும். உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு நோயின் கலவையானது மாரடைப்பு அல்லது பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை பெரிதும் அதிகரிக்கும். அதிக கொழுப்பு மற்றும் நீரிழிவு நோயும் இந்த ஆபத்தை அதிகரிக்கிறது. கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், நீரிழிவு நோய் இருப்பது உங்கள் தவறு அல்ல, ஆனால் உங்கள் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வது மிகவும் முக்கியம்.
ஒருவருக்கு உயர் இரத்த சர்க்கரை அளவு இருக்கிறதா என்பதை கண்டறிய என்ன சோதனை செய்யப்படுகிறது?
வெவ்வேறு சோதனைகள் உள்ளன. ஒரு சோதனை HbA1c சோதனை என்றும் மற்றொன்று உண்ணாவிரத குளுக்கோஸ் சோதனை என்றும் அழைக்கப்படுகிறது. HbA1c பரிசோதனையில் கடந்த 2 அல்லது 3 மாதங்களில் சராசரி இரத்த சர்க்கரை அளவு அளவிடப்படுகிறது. இந்த சோதனையில் ஒரு மோல் அல்லது அதற்கு மேற்பட்ட 6.5 விழுக்காடு அல்லது 48 மிமில் மதிப்பு உங்களுக்கு நீரிழிவு நோய் இருப்பதை குறிக்கிறது. உண்ணாவிரத குளுக்கோஸ் பரிசோதனையில் சில மணி நேரம் சாப்பிடாமல் இருந்த பிறகு இரத்த சர்க்கரை அளவு அளவிடப்படுகிறது. இந்த சோதனையில் லிட்டருக்கு 7 மிமீல் அல்லது ஒரு டெசிலிட்டருக்கு 126 மி.கி அல்லது அதற்கு மேற்பட்டது உங்களுக்கு நீரிழிவு நோய் வந்துள்ளது என்று அர்த்தம். உங்களுக்கு உயர் இரத்த குளுக்கோஸ் அளவு இருந்தால், நீங்கள் மிகவும் தாகம், பலவீனம் அல்லது சோர்வாக உணரலாம், நிறைய சிறுநீர் கழிக்கலாம், மேலும் உங்கள் பார்வை மங்கலாகிவிடும்.
நீரிழிவு நோய் வயது தொடர்பான நோய் என்று கேள்விப்பட்டேன். இது உண்மையா?
இல்லை. சர்க்கரை நோய் யாரை வேண்டுமானாலும் பாதிக்கலாம். டைப் 1 நீரிழிவு பெரும்பாலும் குழந்தைகளை பாதிக்கிறது, இதில் உடலுக்கு போதுமான இன்சுலின் தயாரிக்க முடியாது. பெரியவர்களில் டைப் 2 நீரிழிவு நோய் மிகவும் பொதுவானது, அங்கு இன்சுலின் உடலால் திறம்பட பயன்படுத்தப்படுவதில்லை. அனைத்து நீரிழிவு நோய்களிலும் சுமார் 10 விழுக்காடு வகை 1 ஆகும், மீதமுள்ளவை பெரும்பாலும் வகை 2 ஆகும்.
நீரிழிவு நோயில் வேறு வகைகள் உள்ளதா?
பொதுவாக அறியப்பட்ட மற்றொரு நீரிழிவு கர்ப்ப காலத்தில் ஏற்படலாம், ஆனால் இது பொதுவாக பிரசவத்திற்குப் பிறகு மறைந்துவிடும்.
போன மாசம்தான் டாக்டரை பார்த்து சிகிச்சை எடுத்திருக்கேன். இது இப்போது எனது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும் என்று நம்புகிறேன். அதனால் இப்போது நான் எதுவும் செய்ய தேவையில்லை.
ஆம், மருத்துவரின் சிகிச்சை முக்கியமானது என்றாலும், உங்கள் நீரிழிவு நோயின் உரிமையை நீங்கள் எடுக்க வேண்டும், அதை உங்கள் மருத்துவர்களிடம் விட்டுவிடக்கூடாது.
உங்கள் நீரிழிவு நோயை நல்ல முறையில் கட்டுப்படுத்துவது நீங்களும் உங்கள் மருத்துவரும் சார்ந்தது. உங்கள் நீரிழிவு நோய் நன்கு கட்டுப்படுத்தப்படுவதை உறுதிப்படுத்த நீங்கள் நிறைய செய்ய முடியும். உங்கள் மருத்துவர் அல்லது செவிலியர் பரிந்துரைத்தபடி மருந்தை எடுத்துக்கொள்வதோடு மட்டுமல்லாமல், எந்த மருத்துவர் அல்லது செவிலியர் சந்திப்புகளையும் நீங்கள் தவறவிடவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மருத்துவர் உங்களுக்கு அறிவுறுத்தாவிட்டால் உங்கள் மருந்தை மாற்ற வேண்டாம். சரியான வகையான உணவை உண்ணுதல் மற்றும் உடற்பயிற்சிகள் செய்வது போன்ற உங்கள் நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைத்திருக்க உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும்.
என்னுடைய நீரிழிவை கவனிப்பது பற்றி நான் வேறு என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்?
மருத்துவரை கலந்தாலோசிக்காமல் எந்த மூலிகை அல்லது பாரம்பரிய மருந்துகளையும் உட்கொள்ள வேண்டாம். சாலடுகள், கீரை மற்றும் காய்கறிகள் போன்ற ஆரோக்கியமான உணவுகளை உண்ணுங்கள். தட்டின் பாதி அளவு சாலட், 1/4 சமைத்த காய்கறிகள், கோழி அல்லது மீன், மீதமுள்ள 1/4 அளவு சப்பாத்தி அல்லது அரிசி நிரப்பப்பட்ட உணவு பகுதியை சாப்பிடுங்கள். உணவில் முதலில் சாலட் சாப்பிடுங்கள். குறைந்த அரிசி மற்றும் குறைந்த உருளைக்கிழங்கு சாப்பிடுங்கள். மேலும் வறுத்த மற்றும் உப்பு நிறைந்த உணவுகளை குறைவாக சாப்பிடுங்கள். உங்கள் உணவை மெதுவாக சாப்பிடுங்கள். குறைந்த அளவு சிவப்பு இறைச்சி மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட வெண்ணெய் சாப்பிடுங்கள். இனிப்பு மற்றும் சர்க்கரை உணவுகளை தவிர்க்கவும். அத்தகைய உணவுகளை சாப்பிட யாராவது உங்களை வற்புறுத்தினால், வெறுமனே நிராகரிக்கவும். குறிப்பாக பண்டிகைகள் மற்றும் கொண்டாட்டங்களின் போது கவனமாக இருங்கள். டிவி பார்த்துக் கொண்டே சாப்பிட வேண்டாம், ஏனெனில் இது அதிகப்படியான உணவின் அபாயத்தை அதிகரிக்கும். நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். புகையிலை, சிகரெட் பிடிக்கக்கூடாது. நீங்கள் அதிக எடையுடன் இருந்தால் உடல் எடையை குறைக்க முயற்சி செய்யுங்கள். மேலும் உடற்பயிற்சி மிகவும் முக்கியம். விறுவிறுப்பான நடைபயிற்சி, ஓட்டம் மற்றும் சைக்கிள் ஓட்டுதல் போன்ற ஒவ்வொரு வாரமும் குறைந்தது 150 நிமிட உடற்பயிற்சி செய்யுங்கள். நீங்கள் இதை தனியாக அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர் அல்லது நண்பர்களுடன் செய்யலாம். உடற்பயிற்சி ஒரே நேரத்தில் இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாம், ஆனால் ஒரு நாளைக்கு குறைந்தது 30 நிமிடங்கள் நடக்கலாம். நீங்கள் மெதுவான நடைப்பயணத்திலிருந்து தொடங்கி தீவிரமான நடைபயிற்சி அல்லது ஓட்டத்தை நோக்கி நகரலாம். நீங்கள் வெளியே செல்லும்போது வெறுங்காலுடன் நடக்க வேண்டாம். இல்லையெனில் அது காயங்களை ஏற்படுத்தும். நீரிழிவு நோயில் காயங்களை குணப்படுத்துவது கடினம்.
நீங்கள் அலுவலக வேலையில் நீண்ட நேரம் செலவழித்தால், அடிக்கடி இடைவெளியில் நடந்து செல்லுங்கள் அல்லது தேநீர் அல்லது காபி தயாரிக்கச் செல்லுங்கள். உட்கார்ந்திருப்பதை நின்று கொண்டே உடைக்க வேண்டும். யோகா, பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு உதவும், ஏனெனில் இது உங்களை அமைதிப்படுத்த உதவும். நீங்கள் மன அழுத்தத்தில் இருந்தால், உங்கள் நீரிழிவு மோசமடையக்கூடும். உங்கள் நீரிழிவு நோயை பற்றி உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் பேசுங்கள், இதனால் அவர்கள் உங்களுக்கு சிறந்த ஆதரவை வழங்க முடியும். நீரிழிவு ஆதரவு குழுக்கள் கிடைத்தால் அவர்களில் சேருங்கள். அவர்கள் நீரிழிவு நோயை எவ்வாறு வெற்றிகரமாக சமாளிக்கிறார்கள் என்பது பற்றி சக நண்பர்களிடமிருந்து கதைகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள்.
நன்றி. நீரிழிவு காரணமாக பார்வை இழப்பை தடுக்க ஆரோக்கியமான உணவை உட்கொள்வதும் உடற்பயிற்சி செய்வதும் எவ்வாறு முக்கியம் என்பதை விளக்க முடியுமா?
ஆரோக்கியமான உணவை உட்கொள்வதும் உடற்பயிற்சி செய்வதும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. இது நம் கண்களின் பின்புறத்தில் உள்ள இரத்த நாளங்கள் சேதமடையும் வாய்ப்புகளை குறைக்கிறது. இதனால் குருட்டுத்தன்மை தடுக்கப்படுகிறது. மூலம் நீரிழிவு கண் பரிசோதனை செய்ய NHS அல்லது உங்கள் மருத்துவரிடமிருந்து உங்களை அழைக்கும் கடிதத்தை பெற்றுள்ளீர்களா?
என்னால் தெளிவாக பார்க்க முடிந்தால் எனக்கு ஏன் நீரிழிவு கண் பரிசோதனை தேவை?
ஆம், நீங்கள் முற்றிலும் தெளிவாக பார்க்க முடிந்தாலும் நீரிழிவு விழித்திரை திரையிடலில் கலந்து கொள்வது முக்கியம். இந்த பரிசோதனையில் மருத்துவர் உங்கள் கண்களின் பின்புறத்தின் படத்தை எடுத்து, அது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதா என்று பார்ப்பார்.
ஓ, நான் கடந்த வாரம் கண்ணாடிக்காக என் கண்களை பரிசோதிக்க ஒளியியல் நிபுணரிடம் சென்றேன். மீண்டும் செல்ல வேண்டிய அவசியம் என்ன?
ஆம், இது மிகவும் அவசியம், ஏனெனில் உங்கள் மூக்கு கண்ணாடியின் பரிந்துரைச் சீட்டைச் சரிபார்ப்பதற்கான சோதனை கண்ணின் பின்புறத்தை புகைப்படம் எடுப்பதை உள்ளடக்கிய இந்த பரிசோதனையிலிருந்து வேறுபட்டது. உங்கள் மருத்துவர் அல்லது செவிலியர் அறிவுறுத்தியபடி வழக்கமான விழித்திரை பரிசோதனை குருட்டுத்தன்மை அபாயத்தை 60 முதல் 90 விழுக்காடு வரை குறைக்கும். தெற்காசியர்கள் மற்றும் கருப்பின மக்கள் உட்பட சில இனக்குழுக்களிலும், மோசமான சமூக பொருளாதாரம், உடல் பருமன், உயர் இரத்த அழுத்தம், கொழுப்பு மற்றும் புகையிலை பயன்பாடு உள்ளவர்களிடமும் நீரிழிவு நோயிலிருந்து குருட்டுத்தன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகம்.
ஆனால் எனக்கு இன்னும் புரியவில்லை. நீரிழிவு இரத்தத்தில் உள்ளது, எனவே இந்த விழித்திரை ஸ்கிரீனிங் ஏன் முக்கியமானது? சர்க்கரை நோய் என் கண்ணில் இல்லை.
ஆமாம், நீங்கள் சரியாக சொன்னீர்கள். நீரிழிவு ஒரு கண் நோய் அல்ல. இருப்பினும் உங்கள் கண்களின் பின்புறத்தில் சிறிய இரத்த நாளங்கள் உள்ளன. அவை உங்கள் பார்வை தெளிவாக இருப்பதை உறுதி செய்கின்றன. நீரிழிவு நோயில் உயர் இரத்த சர்க்கரை அளவு இந்த இரத்த நாளங்களை பாதிக்கும். இது இரத்தப்போக்கு மற்றும் மேலும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடும். எனவே சரியான நேரத்தில் சிகிச்சையளிக்கப்படாவிட்டால் குருட்டுத்தன்மைக்கு வழிவகுக்கும்.
சரி, நான் விழித்திரை ஸ்கிரீனிங் சந்திப்புகளில் கலந்து கொள்வேன். இருப்பினும் நான் மற்றொரு ஜோடி கண்ணாடிகளை வாங்க வேண்டுமா?
இல்லை.
நீரிழிவு கண் பரிசோதனைகளின் போது கண்ணாடிகள் வழங்கப்படுவதில்லை.
இந்த விழித்திரை ஸ்கிரீனிங் பரிசோதனையை எத்தனை முறை செய்ய வேண்டும்? என் அம்மாவுக்கு 7 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது எனக்கு தெரியும்.
அது நீண்ட காலத்திற்கு முன்பு. நீங்கள் தெளிவாக பார்க்க முடிந்தாலும், ஒவ்வொரு ஆண்டும் ஒரு முறை அல்லது உங்கள் மருத்துவர் அல்லது செவிலியர் அறிவுறுத்தியபடி விழித்திரை ஸ்கிரீனிங் பரிசோதனையில் கலந்து கொள்ள வேண்டும்.
நீரிழிவு நோயின் விளைவாக குருட்டுத்தன்மையை எவ்வாறு தடுப்பது?
உங்களுக்கு ஏதேனும் கவலைகள் இருந்தால், நீங்கள் ஒரு மருத்துவரை அணுக வேண்டும். நீரிழிவு பரிசோதனை அல்லது நீரிழிவு கண் பரிசோதனை கோரிக்கைகளை புறக்கணிக்காதீர்கள். நல்ல உணவு, உடற்பயிற்சி மற்றும் போதுமான தூக்கம் மூலம் உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த முயற்சிக்கவும். மருத்துவர் அல்லது செவிலியருடன் பரிசோதனைகளை தவறவிடாதீர்கள், மேலும் இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பின் அளவு கட்டுப்படுத்தப்படுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
அறிவை என்னுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. நீங்கள் எனக்கு விளக்கிய அனைத்தையும் செய்ய நான் எல்லா முயற்சிகளையும் செய்வேன். மேலும் நான் வருடத்திற்கு ஒரு முறையாவது நீரிழிவு விழித்திரை கண் பரிசோதனைக்கு செல்வேன். எல்லாம் கடவுளின் விருப்பத்தில் நடக்கிறது, ஆனால் நாம் நம்மை கவனித்துக் கொள்ள வேண்டும்.